வாழ்த்துக்கள். ட்ரெயின் போதா? அருமையானவர்களே, இது ஒரு மாலை நேரம். நான் எங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்து நின்று இந்த வீடியோவை உங்களுக்காக போடுறேன். அருமையானவர்களே, இந்த நாளிலே ஏசப்பா நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நம்ம லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் ஒரு நல்ல வார்த்தையும் பார்க்குறோம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். அது மாத்திரம் இல்லை, அதனுடைய அந்த வசனத்தினுடைய பின்பகுதியில் நீங்கள் எந்த அளவினாலே அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்றார். யார்? இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு ஏசப்பா கிருபையினால அநேக தேவ பிள்ளைகள் ஆண்டவருக்காக கொடுக்குறாங்க, செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்றைக்கி அநேக கிறிஸ்தவர்கள், அதாவது நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற அநேகர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பூமியில் நம்ம முதல்ல நாம் முதல்ல நாமும் நம்முடைய குடும்பமும் முதல்ல செட்டில் ஆகிடணும். அதாவது ரொம்ப நேர்த்தியான ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துடணும். நம்முடைய காரியங்களை, நம்ம சொந்த காரியங்களை முதலாவது கவனிக்கணும். ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல காரு, பங்களா, இன்னும் பிள்ளைகளுடைய படிப்பு காரியம், இல்லைன்னா பிள்ளைகளுடைய திருமண காரியம், இன்னும் என்னென்ன வாழ்க்கையில் அடிப்படை வசதி மாத்திரம் இல்லை, இன்னும் என்னென்ன மேலான நல்ல ஆசீர்வாதம் நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையும் நம்ம அடைஞ்சி தீர்ந்த பின்பு, அதெல்லாம் வெற்றிகரமாக நாம் வந்து வாழ்க்கையில் சுதந்திரித்த பிறகு நாம் கர்த்தருக்குன்னு கொடுத்தா போதும், அவருடைய ஊழியத்துக்கு நம்ம கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிற நிலைமை இன்றைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆமருமையானவர்களே, சிலர் அதை கொடுப்பதை வந்து மறந்தே போயிச்சாங்க. அதுவும் இந்த கொரோனாவுக்கு பிறகு சொல்லவே வேண்டாம். அருமையானவர்களே, ஒரு கொரோனாவுக்கு முந்தி கூட நிறைய பேர் ஆண்டவரை நேசித்து அதிகமாக கொடுக்குற மக்களாக காணப்பட்டாங்க. ஆண்டவருடைய ஆலயத்தை நேசித்து, ஊழியத்தை நேசித்து, மிஷினரி பணிகளை நேசித்து. ஆனால் அதுக்கப்புறம் அநேகர் குறைவுபட்டு போனாங்க. குறைவுபட்ட போன குறைவுபட்டு போன கிறிஸ்தவ சமுதாயம் இன்னும் தேறி வந்த மாதிரி எனக்கு தெரில, முன்னுக்கு வந்த மாதிரி தெரில, பழைய நிலையை அடைஞ்ச மாதிரி தெரில. கீழே கூட ஒரு வார்த்தை, இன்னொரு வசனம் கூட நம்ம ஆயத்தப்படுத்தினேன். இந்த பைபிள் வசனத்தின்படி நீதிமொழிகள் பத்தொம்போது பதினேழின் படி, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். யாரு? தேவனே நமக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்னைக்கு நிறைய நேரத்தில் நம்ம கர்த்தரையும் நினச்சி பார்க்கறது இல்லை, ஏழை மக்களையும் நினச்சி பார்க்கறது இல்லை, ஆண்டுடைய ஊழியத்தையும் நினைக்கிறது இல்லை, அவருடைய ஊழியத்துக்கும் எதுவும் நிறைய பேர் செய்கிறது இல்லை. எல்லாம் நம்ம நம்ம நல்ல நிலைக்கு வந்தவரை நம்ம கொடுப்போம், செயல்படுவோம், அதுக்கப்புறம் நம்ம கொடுத்து தாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில கான்செப்டில் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறத நாம் ஊழியத்தின் பாதையில் பார்க்க முடிகிறது. பல இடங்களுக்கு போகிறோம், பல மாவட்டங்களுக்கு போகிறோம், எல்லா இடத்துலையும் இந்த நிலைமை நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அருமையானவர்கள், அப்படி அல்ல அருமையானவர்களே, வேதத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். ஆம் அருமையானவர்களே, அது வந்து ஒரு பண்டமண்டல். அதாவது நம்ம கொடுப்பது என்பது நமக்கு வேதம் நியமித்திருக்கிற நேதி, ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அது யாரும் சொல்லி தான் கொடுக்கணும், யாரும் ப்ரெஸ் பண்ணி தான், யாரும் ஸ்குரு பண்ணி தான் நம்ம அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாமாகவே தேவனுக்காக செயல்படுகிறவர்களாக, கொடுக்கிறவர்களாக நம்ம காணப்படுவது நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நம்ம எல்லாத்தையும் செஞ்சு சாதிச்சு முடிச்சுட்டு அப்புறம் மிச்ச மீதி இருந்தால் நம்ம ஆண்டவருக்குன்னு பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்கிற நிலமை நான் நாம் முதல்ல நமக்குள்ளே இருக்கிற நிலமை, அப்படிப்பட்ட நிலமை கிறிஸ்தவ சமுதாயத்தை விட்டு மாற்றப்படணும். புரியுதுங்களா? அதனால் அதை கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏழைகளையும் மறந்துடாதீங்க, கவனமாக இருப்போம். அருமையானவர்களே, இந்த கடந்த முப்பது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது வருஷமாக ஆண்டவருக்காக கொடுத்து தாங்குவதனாலே ஆண்டவருடைய பணியை, ஏழை மக்களை, ஏழைகளை நேசித்து, மற்றவர்களை நேசித்து, கர்த்தருடைய ஊழியத்தை நேசித்து, இன்னைக்கு ஒருவேளை ஒரு பக்கம் ஜெபம், விசுவாசம், பிரயாசம் எல்லாம் எங்கள் ஊழியத்தில் இருந்தால் கூட இந்த ஊழியத்தின் மூலமாக நாங்கள் கொடுப்பதுனாலையும் அநேக ஆசீர்வாதங்கள் எங்களை நோக்கி வருகிறத, வந்திருக்கிறத நாங்கள் கண்கூடாக பார்த்தோம், இனியும் பார்ப்போம். ஆமாம் அருமையானவர்களே, ரொம்ப கவனமாக நம்ம இருப்போம், ஆண்டவருக்காக கொடுப்போம், செயல்படுவோம். God bless you.